கொடுங்காற்று அடிச்ச அடைமழை இரவு. கிராமம் முழுக்க இருட்டு. அந்த நேரத்துல தனியா இருந்தது ஒரு வீடு. பழைய தெய்வ கோவில் பக்கத்துல இருக்கும் சுந்தரனின் ஹவுஸ். மழை சத்தத்துல தூங்க முடியல. சுந்தரம் படுக்கும்போது டக் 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 வீட்டு கதவு அவ்வளோ ஜோரா தட்டுது. அவன் பயந்துட்டே கேட்கிறான், யார் இந்த நேரத்துல? தட்டும் சத்தம் இன்னும் ஜோராகுது. அவன் மெதுவாக கதவை திறந்ததும் வெளியிலே ஒருத்தி நிக்கிறா. நரம்பெல்லாம் தெரிகிற மாதிரி வெண்மையான முகம். மழையில நனைந்தாலும் முகத்தில் ஒரு துளி தண்ணீரும் இல்லை. அவள் மெதுவா சொல்றா, ஒரு நிமிஷம் உள்ள வரலாமா? ரொம்ப குளிருது. சுந்தரத்துக்கு ஏதோ ஒண்ணு தவறா இருக்குன்னு தோணுது. ஆனா அவன் வாங்கன்னு சொல்லாம இருந்தான். ஆனா அவள் கதவை தள்ளி உள்ளே வந்துடுறா. உள்ளே வந்தவுடன் அவள் கால்கள் பார்த்தா நிழல் இல்லை. ஒரு மனிதனுக்கு நிழல் இல்லாமல் எப்படி? சுந்தரம் நடுங்க ஆரம்பிக்கிறான். அவள் மெதுவாக அவன் கிட்ட வருகிறாள். கழுத்துக்கு பின்னாடி நெடிய விரல்களை வைக்கிறாள். இந்த வீட்டை நான் விட்டு போனது தற்செயலா இல்ல. அவளது குரல் கரையுது, கொஞ்சம் ஆழமா, கொஞ்சம் ஆத்திரமா. சுந்தரம் அதிர்ச்சியாய் சொல்றான், யார் நீ? அவள் மெதுவாக சிரிக்கிறாள். அந்த சிரிப்போ மனித சத்தமே இல்லை. இந்த வீட்டுல தான் நான் இருந்தேன். நீங்க எப்படி அமைதியா வாழ்றீங்க? மின் சொற்கடியில் மொழி மின்னுது. ஒரு செகண்டுக்கு அவள் முகம் தெரிகிறது. கண்ணில்லை, வாய் இல்லை, வெறும் கருங்குழி மாதிரி பூத்த முகம். சுந்தரம் கத்திக்கிட்டு கதவு நோக்கி ஓடுகிறான். ஆனா தானா கதவு பூட்டி கிடக்குது. அவள் அவனுக்கு அருகே வந்து காற்று போல சுத்துறா. இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன். அந்த இரவே சுந்தரம் கிராமத்துல எங்கேயுமே இல்லை. அடுத்த நாள் மக்கள் வீட்டுக்குள் போன போது சுவரில் ஒரு எழுத்து மட்டும் எழுதியிருந்தது, நான் திரும்பிட்டேன். நன்றி, வணக்கம்.